Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், ராசி பலனுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கீங்கன்னு தெரியும். ஸோ குரு பெயர்ச்சி வந்து நம்ம வந்து குரு பெயர்ச்சியும் இந்த மாதம் சேர்த்தே வந்து ஐயா வந்து படிச்சு சொல்லியிருக்காரு. மேஷம்லேருந்து கன்னி வரையும். ஸோ அடுத்து மீதம் உள்ள துலாமிலிருந்து மீனம் வரையும் எப்படி இருக்க போகுது, இந்த குரு பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் metro peep நேயர்களும் கொரோனா கொடேசிலும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், மீதி பேலன்ஸுக்கு இந்த ஆறு ராசிகள் எப்படி இருக்கு?
கண்டிப்பாக விருச்சிக ராசி, அது பர்டிகுலராக விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது அனுகூலமாக இல்லை கிரகங்கள். அது இல்லாமல் குரு அஷ்டமத்தில் போகிறார். அது இல்லாமல் இப்போ தான் மாறுறார் குரு அஷ்டமத்தில். ராகு நாலாம் இடத்துல இருக்கார். உடல் உபாதைகளை கொடுத்துருவான், மறதி கொடுத்துருவான், பிரச்சனைகள் இருக்கும். வீட்டில் கடன் மேலே கடன் வாங்க வேண்டிய நிலைமைகள் இருக்கும். அரசியல் துறைகள் ரொம்ப கவனமாக இருந்து செயல் பண்ணும். அரசியல் அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க கவனம். வேலையில் டீக்ரேட் பண்ணுவான், வழி இல்லாமல் ஆக்கிடுவான். அது இல்லாமல் எந்த செயல் செய்ய போகிறோம்னு தெரியாமல் ஆக்கிடுவான். அது இல்லாமல் பத்தாம் இடத்துல கேது பலத்தை கொடுக்காம ஒரு பாவி போல் உங்களை வந்து நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நம்ம செயல் பண்ணிட்டோன்ற மாதிரி நினைக்கக்கூடிய அளவுக்கு வரும் அந்த பிரச்சனை. அந்த பிரச்சனையை கவனமாக செலுத்துங்க. வேலையில் ரொம்ப கான்சியஸாக இருக்கும். பர்டிகுலராக வந்து ராகு மாறுறது ஒரு மாதமே உங்களை வேலையில் மாற்றுறது, வேறு இடத்துக்கு அனுப்புறது அந்த நிலைமையில் இருக்கும். குலதெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு அதெல்லாம் ரொம்ப மேன்மை. இந்த மேரேஜ் தடைகள் கொஞ்சம் ஏற்பட்டு வரும். தடைகள் இருக்கும், காரிய தடைகள் இருக்கும், வெற்றி இருக்காது. ரொம்ப கவனங்கள் செலுத்தி செயல் பண்ணுறது நல்லது. அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து ராகு கேதுக்கு ஒரு பிரீத்தி பண்ணிக்கோங்க, குரு தட்சிணாமூர்த்திக்கு ஒரு பிரீத்தி பண்ணினாங்க. இது ரெண்டுமே பண்ண சொல்ல ஒரு பெரிய பலன் காத்திருக்கு.